Hi all, good afternoon. இன்றைக்கி மதியம் லஞ்ச்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து தீபாவளிக்காக பலகாரம் செய்யலான்னு ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் ஓட்டை வடை தான் செய்ய போகிறேன். இதை ஓட்டை வடை, எள்ளடை, தட்டைன்னு கூட சொல்லுவாங்க. அது எப்படி செய்யுதுன்னு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு பச்சரிசி மாவு, இது வந்து வீட்டிலேயே அரைச்ச மாவு தான். நீங்கள் கடையில் ரெடிமேட் மாவு விற்குது பார்த்தீங்கன்னா, அது கூட வாங்கிக்கலாம். பச்சரிசி மாவு வந்து 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு நான் எடுத்துக்கிறேன். 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இதிலே வந்து நம்ம பச்சை மிளகாவும் பூண்டும் எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து ஒரு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துங்க. நீங்கள் வேணால் பூண்டை வந்து தோலோடு கூட போட்டுக்கலாம். நான் தோல் எடுத்துகிட்டு தான் போட்டிருக்கேன். இந்த 2 கப் பச்சரிசி மாவுக்கு வந்து நான் ஒரு 5 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கங்க. பூண்டும் பச்சை மிளகாவும் அரைச்சதை இப்போ இதிலே சேர்த்துக்கலாம். இதிலே வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கடலைப்பருப்பு வந்து நான் வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன் முன்கூட்டியே. அதை அந்த பருப்பை வந்து ஊறின பருப்பை வந்து ஒரு துணியில் போட்டு தண்ணிலாம் இல்லாமல் இந்த மாதிரி ஆற வச்சு போட்டிருக்கேன். ஏன்னா தண்ணியோடு போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். அதனால் தண்ணி ஒரு காட்டன் துணியில் போட்டு நீங்கள் ஆற வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். இது ஒரு மணி நேரம் தான் ஊறிச்சு இந்த கடலைப்பருப்பு. அதில் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலை வந்து நீங்கள் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. இப்போது இந்த ஓட்டை வடைக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர். நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் வந்து வெளில வச்சுருங்க. இது நான் வெளியே வச்சுருந்த பட்டர் தான். வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பட்டர் வேணான்னா கூட நீங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் காய்ச்சி சுட எண்ணெயை வந்து இதில் சூடான எண்ணெய் வந்து இதில் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு தான் மாவு பேசினோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருக்கணும் தண்ணி. அந்த சுடு தண்ணியில் தான் இந்த மாவு பேசி ஆரம்பிக்கணும். இப்போ இந்த பட்டர்லாம் போட்டதுக்கப்புறம் மாவுங்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. முதல்ல இந்த பட்டர் போடுறது வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ஒரு மாதிரி பொற பொறன்னு வரும் பாருங்கள், அந்த மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேணான்னா எண்ணெயும் சூடாக காய்ச்சி நீங்கள் இதில் ஊற்றிக்கலாம். நம்ம போட்ட எல்லா பொருளும் வந்து எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி இந்த மாவோட சேர்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பட்டர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும் தான்.
இது வந்து மாவு ரெடியாக இருந்தால் செய்கிறது வந்து கடகடன்னு செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இந்த பதம் பாருங்கள், பிடிச்சா இப்படி ஒரு பிடிப்பு வரணும். இப்போ நம்ம போட்ட இந்த மாவெல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்ததுக்கப்புறம் சுடு தண்ணி ஊற்றி நம்ம கலரிக்கலாம். சுடு தண்ணி வந்து நீங்கள் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நீங்கள் கை வச்சுட்டு போகிறீங்க, ஒரு கரண்டி பேக் சைடு போட்டு கூட நீங்கள் கலரிக்கலாம். சுடு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கரண்டியோட பேக் சைடு வச்சு இப்படி கலரிக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் கூட நம்ம கையில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் வேணால் மஞ்சத்தூள் கூட போட்டுக்கலாம். ஒரு சிலர் மஞ்சத்தூள் போடுவாங்க, நான் மஞ்சத்தூள் போடல. இப்போ நம்ம வந்து கரண்டி எடுத்துகிட்டு கையில் கூட பேச ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா கொஞ்சம் சில்னஸ் ஆகிட்ருக்கும். அப்பப்போ திட்டமாக பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க மாவை. மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, இவ்வளோ சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசைஞ்சு வச்சிட்டோன்னே ஒரு காட்டன் கிளாத் போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா மேலெல்லாம் வர வரன்னு ஆகிடும். அப்புறம் அதுக்குள்ளே நம்ம அடுப்பில் எண்ணெய் வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் தண்ணி எதுவும் இல்லாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயை ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். அடுப்பு வந்து மீடியமாக ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து நம்ம மாவு எடுத்து இப்போ ஒரு 10 ஓட்டை வடை வந்து தட்டிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் கவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் கவரை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் வந்து சும்மா ஒரு 2 ஸ்பூன் ஆயில் கையில் நம்ம தொட்டுக்கிட்டு அந்த மாவை திரட்டுறதுக்காக தான். மாவு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டியோண்டு மாவு எடுத்து தட்டிட்டு கையில் சும்மா லைட்டாக உங்களுக்கு எந்த சைஸுக்கு அளவு தேவையோ அந்த சைஸுக்கு எடுத்து தட்டிங்க. இந்த ஓரத்தில் இந்த மாதிரி கிராக் வரதெல்லாம் வந்து இப்படி ஜாயின் பண்ணி விட்ருங்க. இல்லை எனக்கு ஒரே ஷேப்பில் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது கட்டர் மாதிரி இருந்துச்சுன்னா வச்சு நீங்கள் அப்படியே அது கரெக்டான ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே தான் இன்றைக்கி செய்கிறேன். நம்ம வீட்டில் தானே சாப்பிட போகிறோம். இந்த ஓரத்தில் இருக்கிறத இப்படி ஜாயின் பண்ணி விட்டுருங்க.
அதுக்கப்புறம் இது மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு துணியில் இப்படி போட்டு வச்சுருங்க. அதே போல் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் கையில் வந்து தொட்டுக்குங்க. இந்த ஓரத்தில் இப்படி தான் வரும் வீரில். அது வந்து நீங்கள் இப்படி வந்து சேர்த்துருங்க, சரியாக போச்சு. உங்களுக்கு பெருசாக வேணால் பெருசாக தட்டிக்குங்க, சின்னதாக வேணால் சின்னதாக தட்டிக்குங்க. இந்த மாதிரி ஒரு 10 தட்டி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுக்கப்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெயில் அது வேகத்துக்குள்ளேயே நீங்கள் அடுத்த ஈடுக்கு தேவையானதை நீங்கள் தட்டிக்கலாம். நான் கொஞ்சம் பெருசு பெருசாகவே தான் செய்கிறேன். இந்த கடைங்கள்லாம் விற்கிற தட்டை வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து இவ்வளோ சைஸ் தான் இருக்கும். நீங்கள் வேணால் கட்டர் வச்சு அப்படியே கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு கையில் இந்த மாதிரி தட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி <clears throat> மாவு வச்சுட்டு மேலே இதை வச்சுட்டு இது ஒரு கிண்ணமாக ஃப்ளாட்டாக இருக்க கிண்ணமாக எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் லைட்டாக கையில் தட்டிட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காய்ச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மாவு உருட்டி இந்த மாதிரி போட்டு பாருங்கள். போட்டோன்னே மேலே வந்துச்சுங்களா? இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து தட்டினோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். ஒரு பக்கமாக வந்து விடுங்க. தீ வந்து ஃபுல்லாகவே இருக்கட்டும். நம்ம ஒன்று ஒன்றா போட போட மேலே வந்துடும். போட்டதெல்லாம் வந்து மேலே வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து ஒவ்வொன்றா திருப்பி விடுங்க. நீங்கள் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து தெரியும், மஞ்சளாக வரும். நம்மளுக்கு இந்த சலசலப்புலாம் அடங்கினாவே வெந்துச்சுன்னு அர்த்தம். தீ வந்து இதெல்லாம் மேலே வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியமாக வச்சுங்க. ஏன்னா நம்மளுக்குள்ள மாவு வேகணும், வெந்து வந்துடும். இது வந்து பூரி மாதிரி உப்பக்கூடாது. நம்ம வந்து எலடை வந்து பூரி மாதிரி உப்பக்கூடாது, வசுக்கு வசுக்குன்னு இருக்கும். நம்மளுக்கு வந்து நம்ம போட்டது வந்து அப்படி அப்படியே இருக்கணும். இந்த மாதிரி தட்டை தட்டையாகவே இருந்தால் தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
உங்களுக்கு கரெக்டான ஷேப் வேணும்னா நீங்கள் வந்து ஒரு கட்டர் வச்சு கட் பண்ணி வந்து அந்த ஷேப்போடு போட்டுங்க. இந்த ஓரத்துலலாம் வந்து கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈவனாக இல்லாமல் கொஞ்சம் அங்கங்கே இது மாதிரி இருக்கும். அது நம்ம வீட்டில் தானே செய்கிறோன்னு சொல்லிட்டு நான் அப்படியே செஞ்சுட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த ஷேப்பில் கூட போட்டு பண்ணிக்கலாம். ஒரு வாட்டர் பாட்டிலோட மூடியோ இல்லை ஒரு டிஃபன் பாக்ஸோ, சின்ன டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா அதோட மூடியோ வச்சு நீங்கள் அழுத்திட்டிங்கன்னா கரெக்டாக ரவுண்ட் ஷேப் வந்துடும். பாருங்க, இப்போயே கோல்டன் கலரில் வந்துருச்சு. சலசலப்பு கூட பாருங்கள், முதலுக்கும் இப்போக்கும் வந்து கொஞ்சம் அடங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வருது அந்த பபிள்ஸ்லாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அப்பப்போ ஒன்று ஒன்றா இப்படி திருப்பி போட்டு விட்ருங்க. சலசலப்புலாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து இதை எடுத்துடலாம். சலசலப்புலாம் அடங்கிடுச்சு. இப்போ வந்து இது எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பக்கமாக இந்த மாதிரி தட்டில் எடுத்துக்கோங்க. அடுத்த இடுக்கும் நான் இந்த மாதிரி ரெடியாக தட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொன்றா எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். போடுறப்போ ஒரு பக்கமாக இருந்து போடுங்க. நடுவில் போட்டிங்கன்னா கையில் வந்து எண்ணெய்லாம் தேய்ச்சணும். அதனால் ஒரு பக்கமாக இருந்து போடுங்க. நம்ம போட்டதெல்லாம் பாருங்கள், எல்லாம் மேலே வந்துடுச்சு. இப்போ ஒவ்வொன்றா மெல்லமாக திருப்பி விட்டுக்குங்க. எதுவுமே பாருங்கள் பூரி மாதிரி எழும்பி வரல. அது மாதிரி எழும்பக்கூடாது, பூரி மாதிரி எழும்பக்கூடாது. அதுக்கு தான் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோர்க்கில் வச்சு நம்ம தரட்டுறப்ப ஃபோர்க்கில் வச்சு ஓட்ட ஓட்டையாக போட்டு விட்ருவாங்க. அப்படி அப்படியே அப்பப்போ ஒரு ஒரு சைடாக திருப்பி போட்டு எடுத்துக்கங்க. இது ஷேப்பெல்லாம் ஒரு சைஸில் தான் இருக்குது. ஏன்னா என் பசங்க தான் எனக்கு தட்டி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் ஒரு ஷேப்பில் இருக்குது. அவங்கக்கிட்ட நான் இதெல்லாம் சொன்னேன்னா அவங்க அடுத்து ரெண்டாவது செய்யவே மாட்டாங்க எனக்கு. அதனால் அப்படியே விட்டேன். இது பாருங்கள், சலசலப்பெலாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பக்கமாக எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு பக்கமாக இப்படி இருத்தீங்கன்னா கரண்டியை சைடாக சாச்சிங்கனாவே எண்ணெய் இருந்துச்சுன்னா அப்படியே சைடில் வந்துடும். எண்ணெய்லாம் இருந்ததுக்கப்புறம் அப்படியே தட்டில் போட்டுக்கலாம். அதே போல் மற்றதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். என் பசங்க தட்டி கொடுக்கறதால ரெடியாக இருக்குது, டக்கு டக்குன்னு போட்டுக்கிறேன். ஒன்று ஒன்றா பக்கமாக மொல்லமாக திருப்பி போட்டுக்கங்க.
எண்ணெயோட சலசலப்பெலாம் அடங்கிடுச்சு. இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம எடுத்துடலாம் இதையும். உங்களுக்கு எல்லாம் ஒன்றா சேர்த்து எடுக்க வாட்டம் வரலன்னா நீங்கள் ரெண்டு ரெண்டாக கூட எடுத்துக்கோங்க. ஓட்டை வடை மொத்தத்தையும் சுட்டு எடுத்துட்டேன். நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்கு பாருங்க. நல்லா பொற பொறன்னு வந்திருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம போட்ட உப்புலாம் கூட கரெக்டாக இருக்குது. இது வந்து இந்த கப்பில் வந்து நான் 2 டம்ளர் கப்பு அளவுக்கு வந்து மாவு எடுத்தேன். இவ்வளோ ஓட்டை வடை வந்திருக்கு. நான் எத்தனை எல்லாம் கவுண்ட் பண்ணி பார்க்கல, இந்த 2 பிளேட்டில் வச்சுருக்கேன். நான் கடலைப்பருப்பு ஊற வச்சேன் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக மீந்துடுச்சு. அதை வந்து அப்படியே அதே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தேன். பொரிச்சு எடுத்துகிட்டு கொஞ்சமாக காரம் போட்டு வச்சுருக்கேன். நல்லா இதுவும் பொற பொறன்னு தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Radhika's cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி வைங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.